காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்கட் வச்சு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். வீட்டில் நமத்து போன பிஸ்கட் இருந்தால் கூட அதுலேயும் செய்யலாம் காய்ஸ். என்கிட்ட இப்போ நமத்து போன பிஸ்கட் இல்லை, நான் ஃப்ரெஷ்ஷாக தான் எடுத்திருக்கேன். பிஸ்கட் பார்த்தீங்கன்னா 3 பாக்கெட் எடுத்திருக்கேன். 3 பாக்கெட் உடஞ்சிருந்தாலும் பரவாயில்லைங்க காய்ஸ், எப்படி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து மில்க் பவுடர் எடுத்துக்கணும். எந்த கப்பு அளவுல நீங்க எடுக்கிறீங்களோ அதே கப்பு அளவுலயே தான் நம்ம செய்ய போறோம். இப்போ வந்து இந்த மில்க் பவுடர் என்ன செய்யணும்னா, பால் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி கலக்கி வச்சுக்கலாம். செய்யும் போது நீங்க வந்து கலக்கி போட்டீங்கன்னா உருண்டை உருண்டையா விழுந்துரும். அதனால நீங்க தனியா ஒரு பவுல்ல வந்து பால் மிக்ஸ் பண்ணி கலக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா கட்டி இல்லாம இருந்தாதான் நல்லா இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். சாப்பிட்றப்ப இல்லைன்னா அந்த கட்டிலாம் வந்துச்சுன்னா டிஸ்டர்பன்ஸா இருக்கும். நல்லா கலக்கி விட்டுக்குங்க கட்டி இல்லாம. பிஸ்கட் வந்து ஏன் நம்ம வந்து சாதாரணமா பிள்ளைங்களுக்கு 2 பிஸ்கட் எடுத்து கொடுத்தா சாப்பிட்டா வேலை முடிஞ்சிரும், இதை ஏன் அப்படி செஞ்சு அப்படி என்ன கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. பிஸ்கட்டை வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நம்ம செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் நேரத்துல பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா அதுங்க நல்லா சாப்பிட்றதுக்கு விருப்பமாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாயை எடுத்துக்கலாம். கடாயில கொஞ்சமா எண்ணெய் விட்டு அந்த பிஸ்கட் எல்லாமே நம்ம இப்ப வந்து பொரிக்க போறோம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்ப வந்து ஒவ்வொரு பிஸ்கட்டா நம்ம போடுறோம். பிஸ்கட் வந்து போடும் போது அது வந்து ஈரம் பட்டா அப்படியே நமுத்து போன மாதிரி இருக்கும். ஆனா அது பயப்படாதீங்க, இது நல்லா கொஞ்சம் மொரமொரப்பு ஆகி நம்ம ஆற விட்டதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா நல்லா தூள் தூளா ஆயிடும். கொஞ்சம் ப்ரௌன் கலர்ல, அது ஆல்ரெடி ப்ரௌன் கலர்ல தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் லைட்டா பிளாக்கும் ப்ரௌனும் கலந்த மாதிரி இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கங்க. சிம்ல வச்சு தான் நீங்க இந்த பொரிக்கணும். ஹை லெவல்ல வச்சு பொரிச்சிங்கன்னா ரொம்ப பிளாக் ஆயிடும். அப்புறம் ஒரு மாதிரி தீஞ்ச ஸ்மெல் அடிக்கும். அதனால நம்ம எந்த ரெசிபி செஞ்சாலும் சிம்ல வச்சு தான் நீங்க செய்யணும். இங்க பாருங்க, இந்த மாதிரி பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கிட்டு இது வந்து ஆற விடுங்க. முதல்ல சூடா இருக்கும். ஆற விட்டதுக்கு அப்புறமா பாருங்களேன், நீங்க உடைச்சிங்கன்னா எப்பயும் போல பிஸ்கட் வந்து நல்லா தூள் தூள் ஆயிடும். நம்ம வந்து பால் பவுடர் வந்து மில்க் பவுடர் நம்ம எடுத்தோம் பாத்தீங்களா, அதே கப் அளவுல இப்ப நம்ம சர்க்கரை ஆட் பண்றோம். அதே அளவுலயே தண்ணியும் நம்ம ஆட் பண்ணி அந்த சர்க்கரையில போட்டு நம்ம வந்து பாகு இப்ப ரெடி பண்ண போறோம்.
நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க தண்ணியிலேயே சர்க்கரை போட்டு கலக்கிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் அடுப்பில் வச்சு கிண்டி விட்டுக்கலாம். நான் அப்படி செய்யல, சர்க்கரை போட்டு தண்ணி போட்டு தான் செஞ்சுருக்கேன். பாகு இப்போ ரெடி ஆகுற வரைக்கும் நம்ம இப்போ பாருங்க, பிஸ்கட் வந்து நல்லா ஆறிடுச்சு. இங்கே பாருங்க, நல்லா உடையுது பார்த்தீங்களா? நம்ம எண்ணெயில் போடுறப்ப வத வதன்னு இருந்த மாதிரி இருந்திருக்கும். இப்போ பொன்னிறமாக வறுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி தூளாக உடையும். நல்லா இப்படி தூள் தூளாக உடையும். நல்லா நீங்கள் ஆற விடணும், சூடாக போட்டுறாதீங்க. ஆற விட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும். தண்ணி எதுவுமே ஆட் பண்ணவே வேண்டாம் கைஸ். தண்ணி இல்லாம தான் நீங்கள் அதை அடிக்கணும். பிஸ்கட்டை நல்லா உடச்சி விட்டு அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். தண்ணியே நீங்கள் ஊற்ற வேண்டாம். இப்போ வந்து பாகு ரெடி ஆகிட்டே இருக்கு. அரை கம்பி பதத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இப்போ நீங்கள் வந்து சூடாக இருக்கும், மெதுவாக அதை தொட்டு பாருங்க. தொட்டு பார்த்து நம்ம ரெண்டு விரலுக்கு நடுவில் வச்சு அழுத்தி ப்ரெஸ் பண்ணி விட்டு இது பண்ணிங்கன்னா அந்த அரை கம்பி பதம் இப்படி மாதிரி கம்பி மாதிரி வரும். அந்த மாதிரி வர்ற நேரத்தில் நம்ம வந்து மில்க் பவுடரை கலக்கி வச்சுருக்கோம். இப்போ வந்து ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன் நான். சர்க்கரை போட்டு 2 ஏலக்காய் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சர்க்கரை, அதாவது ஏலக்காய் மட்டும் அடிச்சிங்கன்னா அரைப்படாது. அம்மி இருந்தால் அம்மியில் அரைச்சிக்கோங்க. நான் வந்து லைட்டாக சர்க்கரை போட்டு 2 ஏலக்காய் போட்டு பொடி பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி அரை கம்பி பதங்கிறது இதுதான். இப்படி நம்ம விரல்ல வச்சு எடுக்கும்போது கம்பி பாகு மாதிரி வரும். நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும் கைஸ், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சா தீஞ்ச மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். இப்போ நம்ம வந்து பால் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்ல, பாலில் வந்து மில்க் பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். அந்த மிக்சிங்கை வந்து நம்ம சர்க்கரை பாகுல ஊற்றணும். நம்ம பால் பவுடர் இப்போ போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க, கைவிடாம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அப்படியே கட்டி கட்டி ஆயிடும்.
பண்ணிட்டேம்மா.
இந்த மாதிரி திக்னஸாக வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நல்லா திக்காக வந்ததுக்கு அப்புறமா நம்ம பிஸ்கட்டை வந்து அரைச்சி வச்சிருக்கோம்ல, அந்த லிக்யூடை வந்து நம்ம வந்து இப்போ வந்து அதில் பால் மிக்ஸ் பண்ணதில் சர்க்கரை பாகுலையும் பால் மிக்ஸ் பண்ணி பால் பவுடர் போட்டுருக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கிற அந்த கிரேவியில் தான் வந்து பிஸ்கட் வந்து அரைச்சிருக்கிறத நம்ம போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. எப்படியும் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது அப்படியே கட்டி ஆகி வந்துடும். இதில் வந்து நீங்கள் நெய் ஊற்ற தேவையில்லை, ஒன்றுமே ஊற்ற வேணாம். நம்ம இப்போ வந்து அந்த பவுலில் நம்ம தடவி நெய் கொஞ்சோண்டு தடவி முந்திரியும் பாதாமும் நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். அது வரைக்கும் அது கொதிச்சுட்டு இருக்கும். ஒரு பவுலில் போட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டுக்குங்க. நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இங்கே பாருங்க எவ்வளோ கெட்டின்னு. மேக்சிமம் வந்து 10 நிமிஷம் இல்லைன்னா 15 நிமிஷம் வரைக்கும் இது தேவைப்படும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த பவுலுக்கு நம்ம மாற்றிடலாம். அது மூலம் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் அதிகமாலாம் இதுக்கு நெய்யெல்லாம் நான் யூஸ் பண்ணல. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம நெய் ஆட் பண்ணி ஒரு கிண்டு கிண்டி விடலாம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகா திக்னஸாக வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம நெய் போட்டிருக்கோம், அதனால ஒரு 5 நிமிட்ஸ் வந்து நல்லா கிண்டி விட்டு அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அந்த முந்திரியும் பாதாம் போட்டு வச்சிருக்கிற அந்த பவுலில் வந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1 ஹவர் இல்லைன்னா ஒரு 2 ஹவர் கழிச்சு அதை ஆற விடணும். ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பிளேட்க்கு மாற்றி அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுக்கணும். இந்த பாருங்க ஆறிடுச்சு. இப்போ அழகா பீஸ் போட்டு கட் பண்ணி கொடுங்க. பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் பிஸ்கட்னா பிஸ்கட் மட்டும் கொடுக்காதீங்க, அதில் என்ன வெரைட்டி செய்யலாங்கிறத நீ அடுத்த நான் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். நல்லா சாஃப்டாக வந்துருச்சுங்க.
சூடு ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் அறுத்து பவுலில் போட்டு அறுத்து நீங்கள் வந்து ஒரு பிளேட்டில் அறுத்து போட்டிங்கன்னா நல்லா வரும்.
இந்த வாழ்க்கையில யாரோ கடன் வாங்கியிருக்காரு. எவ்வளவு வாங்கியிருக்காருன்னு எனக்கு தெரியாது.
ஆறுன சூடாக இருக்கும் போது நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அது எப்படியோ ஆயிருக்கும், கொல கொலன்னு இருக்கும்.
ஆனா இந்த காசு வாங்கி அந்த கடனை அடைக்கிறது மட்டும் எனக்கு தெரியும். இந்த காசு நீங்களே எடுத்துக்கோங்க.
ஆற விட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா நல்லா செம்மையாக பீஸ் பீஸாக வந்துடும் கைஸ்.
எங்க அப்பாவுக்கு அந்த வீடு மட்டும் கொடுத்துருங்க.
நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒரு வேளை சாப்பாடு நல்லா இருந்தா அதை சமைச்சவங்களை பாராட்ட தோணும் நமக்கு, அதை விதைச்சவங்களை காப்பாற்றணும்னு தோண மாட்டேங்குது.
ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
ஃபுல்லாவே முந்திரியா இருக்குடா.
இப்போ நீங்க என்ன சொல்ற அருண்?
அப்புறம் பாருங்கள், நம்ம பீஸ் போட்டு சாப்பிட போகிறோம்.
விளையாட்டா கூட பார்க்க தெரியலன்னு சொல்றான்.
சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. சாத்தி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் காய்ஸ். பாய்.